வணக்கம் மக்களை, சற்றுமுன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். சசிகலாவின் வீட்டின் முன் குவிந்த முக்கிய நிர்வாகிகள் திடீர் திருப்பம். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருக்கக்கூடிய vksasikala அவர்கள் அதிமுகவில் எப்பொழுது பொதுச் செயலாளராக இருந்தார்களோ அப்பொழுதுதான் அவர்கள் பெயர் ஒலித்து கொண்டிருந்தது. அதற்கு முன்னதாக ஜெயலலிதாவுடன் இருந்து செயல்பட்டதும், அதன் பிறகு ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளர் பிறகு ஏற்பட்ட குடைச்சல்களும் சிக்கல்களும் அதன் பிறகு அவருக்கு பெயராக மாறியது. அதன் பிறகு அவரும் சொத்து குவிப்பு வழக்கின் காரணமாக சிறைக்கு சென்றார். அந்த ஒரு பதவியை எடப்பாடி பழனிசாமி அவர்களிடம் கொடுத்து விட்டு சென்றார். அதாவது கூவத்தூரில் நடைபெற்ற எம்எல்ஏ மீட்டிங்கள் மூலமாக அவருடன் பதவி சென்றது. அதன் பிறகு அவரும் இந்த பதவியை தக்க வைக்கும் விதமாக கட்சியிலிருந்து அவரை நீக்கிவிட்டார் என்றும் கூறப்படுகிறது. இந்த ஒரு சூழலில் தற்பொழுது வரைக்கும் கட்சியில் நீக்கப்பட்டவராகவே தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறார் சசிகலா அவர்கள். இருந்தாலும் கூட அவருக்கான ஆதரவு என்பது குறையாமல் அதே நோக்கத்தில் தான் இருந்து கொண்டிருக்கிறது என்றும் கூறப்படுகிறது. சசிகலாவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவில் மீண்டும் பொதுச் செயலாளராக வேண்டும் என்றாலும் கூட அவர் கட்சிக்குள் இணைய முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார் என்றும் கூறப்படுகிறது. அதனால் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்கள் அனைவரும் பெரும் விதத்தில் செயல்பட போகிறார்கள். அதாவது மிகப்பெரிய அளவில் இவர்கள் செயல்பட போகிறார்கள் அப்படி என்று பார்க்கப்படுகிறது. அதாவது என்னவென்றால் ஒட்டுமொத்தமாகவே சொல்லக்கூடிய ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இணைந்து இந்த ஒரு தேர்தலில் எதிர்கொள்ள இருக்கிறார்கள். அதில் ஓபிஎஸ் வெற்றி பெற்றால் என்றால் மத்தியில் சென்று அதன் மூலமாக நாங்கள் அதிமுகவிற்கு வருவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது என்று அவர்களுடைய ஆதரவாளர்களிடம் கலந்து ஆலோசிக்கப்பட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் அதிமுக எவ்வளவு தொகுதிகளை கைப்பற்றும், எவ்வளவு அளவுக்கு வாக்கு சதவீதத்தை வைத்துக் கொண்டிருக்கிறது, இபிஎஸ் தலைமையில் வெற்றி பெறுமா பெறாதா என்ற ஒரு நோக்கத்திலும் அதிமுகவில் இருக்கக்கூடிய ஒரு சில நிர்வாகிகள்லாம் தன் வீட்டிற்கு முன் வந்தவுடன் அவர்களிடம் ஆலோசனை செய்ததாகவும் ஒரு சில தகவல்கள் என்பது தெரிவிக்கப்படுகிறது. இதனால் தற்சமயம் வரைக்கும் பெரும் விதத்தில் இருந்து கொண்டிருந்தாலும் கூட அதிமுகவில் மிக ஒரு பலம் வாய்ந்த தலைமைகள் இல்லை என்பதே ஒரு யதார்த்தமாக பார்க்கப்படுகிறது. ஆகையால் தற்பொழுது கூட அதிமுகவில் செங்கோட்டையன், வேலுமணி இது போன்ற சின்ன சின்ன அமைச்சர்கள், அதாவது பெரிய விதமான ஒரு முக்கிய புள்ளிகளை ஒரு நோக்கத்தில் இணைக்க முடிவெடுக்கிறார்களா இல்லை தலைமை மாற்ற முடிவெடுக்கிறார்களா தெரியவில்லை. ஆனால் அவர்கள் எடுக்கின்ற முடிவு சரியாக தான் அமையும் அப்படின்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. இதனால சசிகலா அவர்கள் சொல்வது என்னவென்றால், அதிமுகவின் தலைமை மாற்றுவது முக்கியமில்லை, அதிமுகவின் தலைமை இருந்தவர்களை மீண்டும் உருவாக்க வேண்டும் என்பதே அவர்களுடைய நோக்கமாக இருக்கிறது. அதன் செயல்பாடாக OPS, TTV Dinakaran, Sasikala இவர்கள் எல்லாம் பெருமிதத்தில் இணைந்தார்கள் என்றால் அதிமுகவில் பல திருப்பங்கள் நடைபெறும் என்று வந்து பார்த்தீங்கன்னா சொல்லப்படுகிறது. அதனால் பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்கிறது, என்ன மாதிரியான திருப்பங்கள் என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்த்தால்தான் அனைத்து நமக்கு தெரிய வரும் மக்களை. மேலும் இந்த தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக நீங்கள் தெரிவிக்கலாம். இதுபோன்று நீங்கள் அரசியல் சார்ந்த நிகழ்வுகளாம் தினசரி தெரிந்து கொள்ள நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. நன்றி, வணக்கம்.